ஹலோ வியூயர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து உண்மையாகவே நடந்த கதை. அதாவது நம்ம அந்த கதையை வந்து நான் முழுசாக சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட் சுருக்கமாக சொல்லிடுறேன். 1952வது ஆண்டில் கொர்னோலியோ க்ளோசோன்ற ஒரு பையன் இருந்திருக்கான். அவன் வந்து 13வது வயசில் இருக்கும்போது ஒரு பேய், அதாவது நம்ம பிசாசுன்னு சொல்கிறோம்ல, அதான் பேய் வந்து ஒரு அழகான சிறுமி வேஷத்தில் வந்து அவன் வீட்டில் இருக்கும் போதும் சரி, இல்லாட்டினா கிளாஸில் இருக்கும் போதும் அவனை கூட்டிகிட்டு போயிடும். அதாவது யார் கண்ணுக்கும் தெரியாமல் அவனை கூட்டிகிட்டு போயிடும். எங்கே கூட்டிகிட்டு போகும்னு பார்த்தீங்கன்னா தியேட்டருக்கு, ரெஸ்டாரண்ட்லாம் கூட்டிகிட்டு போகுது. அதுக்கப்புறம் நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அவனுக்கு சாப்பாடு இறங்காது, தண்ணி குடிக்க முடியாது, கிடைக்கிற பொருளெல்லாம் எடுத்து உடைப்பான். அப்புறம் முரட்டு குணம் உள்ளவனாக மாறிடுறான். இப்படி இருக்கும்போது தான் அவனை வந்து ஒன்றும் அவனால் செய்ய முடியாமல் யாராலையும் அவனை வந்து கட்டுப்படுத்த முடியல. இப்படி இருக்கும்போது தான் அமெரிக்காவில் வந்து ஒரு ஊழியக்காரர், அவர் பேர் வந்து டாக்டர் லெஸ்டர் சம்ரால். அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, அமெரிக்காலேருந்து பிலிப்பைன்ஸ் தேசத்துக்கு வந்து அந்த பையனை பார்த்து ஜெபம் பண்ணி அவன்கிட்ட இருக்கிற அந்த பிசாசை வந்து அவன்கிட்ட இருந்து போக வச்சிடுறாரு. இப்போ கதையை வந்து நம்ம முழுமையாக பார்ப்போம். அதாவது பிலிப்பைன்ஸ் தேசத்தில் மணிலா தலைநகரத்தில் இது நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கொர்னோலியோ, இவன் தான் கொர்னோலியோ. அந்த படத்தில் இருக்கிற வந்து உண்மையான பையன்தான். அதே மாதிரி அந்த அப்பாவை நடிக்கிறதும் அவர் உண்மையான அப்பா தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரான். லேட்டாக வரான். அதனால் அவங்க அப்பா வந்து கேட்குறாரு, ஏன் லேட்டாக வந்த, எங்கே போன, உன் கூட யார் இருந்தா அப்படின்னு கேட்பாரு. அவன் எதுவுமே பதில் சொல்லாமல் அமைதியாக நிற்பான். அதுக்கப்புறம் அவனை ரொம்ப கட்டாயப்படுத்தி அடிக்காத குறையாக கேட்பாரு. ஆனால் அவன் வந்து அவங்க அப்பா கையை தள்ளி விட்டுட்டு அவங்க அப்பாவே ஏற்று பேசிட்டு போயிடுவான். இது வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப வசனமாக இருக்கும். என்ன இப்படி நடந்துக்கிட்டானே, இதுக்கு முன்னாடிலாம் இப்படி நடந்தது கிடையாது, அவன் பண்ணுறது புதுசாக இருக்கே, நம்ம மகன் மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு அவங்க அப்பா ரொம்ப வசனப்படுவார். அதுக்கப்புறம் அவங்க அம்மாவாலே ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் அவங்க அம்மா வந்து என்ன செய்வாங்கன்னா, கொஞ்சம் அன்பாக அவன் கூட இருந்து பார்ப்பாங்க. அப்படியாவது அவனை வந்து கட்டுப்படுத்த முடியுமா, அவனை பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியுமான்னு அவன் கூட அன்பாக பழகி பார்ப்பாங்க. ஆனாலும் முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அவனை அடித்து அவனை எப்படியாவது வழிக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. அதுவும் முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவன் வந்து வீட்டில் வந்து மூலையில் அப்படியே தனியாக உட்காந்துருப்பான். அவனுக்கு வந்து அவன் தங்கச்சி வந்து சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான். அப்படியே சாப்பாடே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து வீட்டு ஹாலில் வந்து அவன் உட்காந்துருக்கான், சேரில் உட்காந்துருக்கான். என்ன ஆகுதுனாக்கா அப்படியே அவன் மறைஞ்சிடுறான். அப்படியே மறையிறான். இதை வந்து அவங்க அம்மா பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடா நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே மறைஞ்சு போயிடுறானே அப்படின்னு பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க.
வந்து பார்க்குறாங்க, சேர் பக்கத்தில் வந்து பார்க்குறாங்க, அவன் காணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க என் ஃப்ரெண்டு ஒரு நாள் வந்து ஸ்கூலில் முடிஞ்சு அவன் ஃப்ரெண்டோட நல்ல ஓப்பன் ஸ்பேஸில், அதாவது திறந்த வெளியில் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பேய் வந்து அழகான சிறுமி வேஷத்தில் வந்து அவனை கூப்பிடுது. அந்த கொர்னோலியோ க்ளோஸோன்ற பையனை வந்து கூப்பிடுது. இவன் கையை காமிக்கிறான், பாரு அங்கே ஒரு அழகான ஒரு சிறுமி இருக்கா, என்னை கூப்பிட்றா அப்படின்னு அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறான். ஆனால் அவன் ஃப்ரெண்டுக்கு வந்து அது தெரியல, நிற்கிறது தெரியல. அந்த பேய் வந்து அவனை கூப்பிடுது. இவனும் போகிறான். போய் அது அந்த பேய் வந்து கையை நீட்டும், உடனே இவனும் கையை நீட்டுறான். அப்புறம் ரெண்டு பேரும் மறைஞ்சிடுறாங்க. இதை பார்த்த ஃப்ரெண்டு வந்து ஓடி போகிறான். அவனால் பயம் தாங்க முடியாமல் வீட்டுக்கு அவன் ஓடி போயிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க கிளாஸில் வந்து இது பண்ண ஆரம்பிக்கிறான். மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப தொந்தரவாக இருக்கான். மற்றவங்கள வந்து கவனிக்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருப்பான், தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருப்பான். அவங்க கிளாஸ் டீச்சர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, முந்திலாம் நல்ல பையனாக இருந்தான், இப்போல்லாம் ஏன் இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற பையன் கூட சண்டை போடுவான். அப்படி சண்டை போடும்போது பெரிய பையன்க வந்து அவனை பிடிப்பாங்க. பிடிக்கும் போது அந்த பெரிய பையங்களாலேயே பிடிக்க முடியாது. ஒரு 3-4 பையன்க சேர்ந்து பிடிப்பாங்க. அவன் எல்லாத்தையும் தள்ளி விடுவான், எல்லார் கையும் தள்ளி விடுவான். ஏன்னா அவனுக்கு வந்து அந்த பேய் இருக்கிறனால அவனுக்கு அவ்வளோ பலம் இருக்கும். அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா, டீச்சர் வந்து அவனை பிளாக் போர்டு முன்னாடி கூப்பிட்டு எழுத சொல்லுவாங்க. கொஸ்டினுக்கெலாம் ஆன்சர் எழுத சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்வான்னா அப்படியே முன்னாடி நிற்பான். முன்னாடி நின்றுட்டு அப்படியே மறைஞ்சிருவான். இதை பார்த்த டீச்சர் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாங்க, பயந்து போயிடுவாங்க. அதனால் அடுத்த நாளே ஸ்கூலை விட்டு ரிசைன் பண்ணிடுறாங்க. அதாவது ரிசைனிங் லெட்டரை கொடுத்து ரிசைன் பண்ணிடுறாங்க. இதை வந்து அவன் இந்த க்ளோஸோ, அதாவது கொர்னோலியோ க்ளோஸோன்ற பையன் வந்து பார்த்து சிரிப்பான். இப்படி தன்னை பார்த்து இப்படி பயந்து போகிறாங்க, ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்கன்றது அவனுக்கு ஒரே சிரிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவன் வீட்டில் வந்து அவனால் வந்து தூங்கவே முடியாது. என்னன்னாக்கா தூங்கும் போது அவனுக்கு வந்து சட்டையெல்லாம் அப்படியே ஒரு எரியிற மாதிரி, தீயில எரியிற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் அவனால் தூங்கவே முடியாது. அவன் முழிச்சு பார்க்கும்போது பார்த்தா ஜன்னலில் அந்த அழகான சிறுமி நின்று கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாள். அதனால் கையை நீட்டினோடனே இவனும் அந்த சிறுமியோட கையை பிடிச்ச உடனே மறைஞ்சிருவாங்க. அதாவது அந்த பேய் வந்து அவனை வெளியே கூட்டிகிட்டு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க டைனிங் டேபிளில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா யார் கூடயும் பேச மாட்டான், அமைதியாக தான் இருப்பான்.
ரொம்ப ரூடாக பதில் சொல்லுவான் எது கேட்டாலும், ரொம்ப சத்தமாக பேசுகிறது. அதுக்கு அதனால் அவங்க அப்பா வந்து அவனை அடிப்பார். ஆனால் அவன் என்ன செய்கிறான்னா அவங்க அப்பாவே எதிர்த்துலாம் பேசுவான். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னாக்க, வீட்டில் வந்து சும்மா இருக்கும்போது யாருடைய கவனமும் அவன் மேலே இல்லாதப்ப அவன் வந்து அந்த சிறுமிக்காக காத்துக்கிட்டு இருப்பான். சிறுமி வந்து என்ன செய்யும்னா வந்து வெளியில் கூட்டிகிட்டு போயிடும், வீட்டை விட்டு வெளியில் கூட்டிகிட்டு போயிடும். எங்கன்னா தேட்டருக்கு கூட்டிகிட்டு போகும். தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா யார் கண்ணுக்கும் தெரியாமல் தேட்ரு உள்ளக்க போயிடுவாங்க. அந்த தேட்ரு வாசப்படியில் டிக்கெட்டு வாங்குறவர் இருந்தால் கூட அவர் கண்ணுக்கெலாம் தெரிய மாட்டாங்க. அந்த ரெண்டு பேரும் அப்படியே நேராக உள்ளே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பேய் வந்து இவனை ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் கூட்டிகிட்டு போகும். ரெஸ்டாரண்ட்டில் போய் நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு பில்லு கொடுத்த உடனே அப்படியே அந்த இடத்த விட்டு மறைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு நாள் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க அப்பா வந்து கண்ணாடியை கழட்டி டேபிளில் வைப்பார். டேபிள் வச்சோடனே இவன் வந்து அந்த கண்ணாடியை எடுத்துருவான். இப்போ வந்து இவன் வந்து மறைஞ்சு இவன் வந்து மற்றவங்களால பார்க்க முடியாது, அந்த மாதிரி நிலைமைக்கு இப்போ வந்துடுவான். அவங்க அப்பா வந்து என்ன செய்வார்னாக்கா எல்லாம் கதவு ஜன்னல் எல்லாத்தையும் அடைச்சி வச்சிருவார். ஏன்னா தான் பையனுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது, அதனால் எல்லா ஜன்னல் கதவையும் அடைச்சி வீட்டை வந்து பத்திரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்ப்பாரு, அந்த அவர் வச்ச கண்ணாடி வந்து அங்கே இருக்காது. உடனே ஒய்ஃப் கிட்ட சொல்லுவார், கண்ணாடி அங்கே வச்சேன் டேபிளில் காணோம் அப்படின்வாரு. அதுக்கப்புறம் பார்ப்பாங்க, மேலே இருக்கும் கண்ணாடி. அது யாருனாக்கா இவன் தான் அப்படி எடுத்து வச்சுருப்பான். அந்த கொர்னோலியோ தான் மேலே செல்ஃபு மேலே எடுத்து வச்சுருப்பான். அவங்க அப்பா வந்து அந்த கண்ணாடியை எடுத்துருவார். அதுக்கப்புறம் இன்னொன்று ஒரு நாள் பார்த்தீங்கன்னாக்க என்ன செய்வானாக்க, வீட்டுள்ளக்கே தான் இருப்பான். ஆனால் யாருக்குமே தெரிய மாட்டாங்க. யாருக்குமே அவன் தெரியாது, அவன் வீட்டில் தான் இருக்கானே தெரியாது. என்ன செய்வான்னா வீட்டில் வந்து இது தட்டில் சூப்லாம் குடிச்சிருப்பான். அதனால் தட்டு வெளியவே இருக்கும். அவங்க அப்பா கேட்பார், எப்படி தட்டுலாம் வெளியே வந்துச்சு அப்படின்னு கேட்பார். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா ஃப்ரிட்ஜெலாம் காலியாக இருக்கும். ஏன்னாக்கா இவன் தான் கொர்னோலியா தான் எல்லாத்தையும் இந்த மாதிரிலாம் செஞ்சுருப்பான். ஏன்னா அவன் வெளியில் போயிட்டு வர்றதுனால பசி எடுக்கிறனால அவன் இந்த மாதிரிலாம் செய்வான். ஃப்ரிட்ஜை காலி பண்ணிடுவான், இந்த மாதிரி சாப்பாடெலாம் சாப்பிட்ருவான். அதுக்கப்புறம் என்ன செய்வானாக்க திருட ஆரம்பிப்பான். வீட்டிலேருந்து அவங்க அப்பா பேக்கெட்டில் பேண்ட்டு பேக்கெட்லேருந்து திருடுறது. அதுக்கப்புறம் அவங்க அம்மா ரூமில் இருந்து திருடும் போது ஒரு வாட்டி மாட்டிக்கிறான். அவங்க அம்மா கண்டிக்கிறாங்க, ஏன் இப்படிலாம் செய்கிறேன்னு. ஆனால் அவங்க அம்மாவே அவன் எதிர்த்து பேசுவான். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னாக்க அவன் சாப்பிடுவான். ஆனால் அவனுக்கு வந்து சாப்பாடு வந்து இறங்காது, துப்பிடுவான். அப்புறம் தண்ணி குடிப்பான், தண்ணியும் அவனுக்கு இறங்காது. கிடைக்கிற பொருளெல்லாம் எடுத்து உடைப்பான். அவங்க அப்பா கேட்பார், ஏன் இப்படிலாம் நடந்துக்கிற, என்ன ஏதுன்னு கேட்பார். ஆனால் அவன் அமைதியாக இருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ரொம்ப சிரிப்பான், ரொம்ப உழுந்து உழுந்து சிரிப்பான். அதனால் அவங்க அப்பா வந்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போவார். டாக்டர் வந்து அவன் நல்லா தான் இருக்கான்னு சொல்லிடுவார். அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து சிறுவர் சீர்திருத்த மையத்துக்கு கொண்டு போவார். அங்கே போனால் அங்கே இருக்கிற பையன் கூடலாம் சண்டை போடுவான். அதனால் அவனை வந்து அங்கே பெட்டில் வந்து கட்டி போட்டுருவாங்க. அவங்க அப்பா வந்து சரி இவனை குணப்படுத்த மாட்டேன்றாங்க அப்படின்னு வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அவங்க அப்பாவுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு ஊழியக்காரர் தான். அவர் வீட்டில் வந்து பேசுவார், விசாரிச்சுக்கிட்டு இருப்பார். அப்போ அவங்க அப்பா வந்து சொல்லுவார், இப்படி என்னுடைய பையன் வந்து இந்த மாதிரி மறையிறான், கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறான், என்ன செய்கிறான், அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு அவங்க அப்பா வந்து அந்த அவங்க ஃப்ரெண்டு ஊழியக்காரர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பார். அப்போ அவர் வந்து என்ன சொல்லுவார்னாக்க, உனக்கு வந்து நீ ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்க, உனக்கு வந்து பேய் வந்து உன்னைய பிடிச்சிருக்கு, உன்னைய வந்து இதுலேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க அப்பாவுடைய ஃப்ரெண்டு வந்து இந்த கொர்னோலியா கிட்ட பேசுவார். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளியே வந்து சிரிக்கிற சத்தம் கேட்கும். அதனால் வெளியில் எட்டி பார்ப்பான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பேய் வந்து சொல்லி கொடுக்கும், நீ வந்து அவரை விட்டு ஓடிப்போ, ஒரு ரூமுக்கு ஓடிப்போ அப்படின்னு சொல்லி கொடுக்கும். ஆனால் அவங்க அப்பாவுடைய ஃப்ரெண்டு வந்து அவன் நல்லா கெட்டியாக பிடிச்சி சொல்லுவார், உனக்கு வந்து பேய் உன்னை வந்து பிடிச்சிருக்கு, உன்னைய இதுலேருந்து வெளியே கொண்டு வரணும், ஒரு அமெரிக்கா ஊழியக்காரர் இருக்கார், அதாவது டாக்டர் லெஸ்டர் சம்ரான் ஒரு ஊழியக்காரர் இருக்கார், அவர் வந்து பேயை வந்து உன்னைக்கிட்டேருந்து விரட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திடுவார். அதே மாதிரி சர்ச்சில் வந்து இந்த டாக்டர் லெஸ்டர் சம்ரால் வந்து பேசிக்கிட்டு இருப்பார். இவங்களும் சர்ச்சுக்கு வந்திருப்பாங்க, அப்பா அம்மா, அதுக்கப்புறம் அந்த பையன் கொர்னோலியா வந்து 3 பேரும் சர்ச்சில் உட்காந்துருப்பாங்க. அப்போ இவன் வந்து வாசப்படியில் பார்க்கும்போது அந்த சிறுமி வந்து அசிங்கமான வேஷத்தில், பயங்கரமான வேஷத்தில் வந்து சர்ச்சு வாசலில் நின்றுக்கிட்டு இருக்கும். கூப்பிடும், வா வான்னு கூப்பிடும். இவன் வந்து அதை பேயை பார்த்து பயந்துருவான், பார்க்கவே மாட்டான். அவங்க அப்பா என்ன ஏதுன்னு கேட்பார், ஏன் பயப்படுறேன்னு கேட்பார். அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த ஊழியக்காரர், அமெரிக்கா ஊழியக்காரர் வந்து சர்ச்சில் வந்து உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வியாதி இருக்கோ இல்லாட்டினா என்னென்ன பிரச்சனை இருக்கோ முன்னாடி வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருவாரு. அப்படின்னும் போது அவங்க அப்பாவுடைய ஃப்ரெண்டு வந்து, அதாவது கொர்னோலியோ அப்பாவுடைய ஃப்ரெண்டு வந்து வா முன்னாடி வா அப்படின்னு கூட்டிகிட்டு போவார் அந்த பையனை. கூட்டிகிட்டு போனால் முன்ன லைனில் நிற்பாங்க. அவங்க அப்பாவுடைய ஃப்ரெண்டும் கொர்னோலியோவும் லைனில் நிற்கிறாங்க. அந்த ஊழியக்காரர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்காக ஜெபம் பண்ணி அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் குணமாக்குவார். கேன்சர் இருந்துச்சுன்னா கேன்சர் போகணும் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுவார். வேறு என்ன வியாதி இருந்துச்சோ அந்த வியாதிக்காக ஜெபம் பண்ணுவார். அவங்க மேலே தலையில் கையை வச்சு ஜெபம் பண்ணுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க கடைசியாக இவனை கூட்டிகிட்டு வருவாங்க. கொர்னோலியோவை கூட்டிகிட்டு வந்த உடனே கொர்னோலியோ வந்து பயப்படுவான் அவரை பார்த்து. ஆனால் இவர் வந்து இந்த அமெரிக்க ஊழியக்காரர் வந்து கொர்னோலியோ தலையை பிடிச்சி நல்லா ஜெபம் பண்ணுவார். அவன்கிட்ட இருக்கிற பேய் வந்து போகணும் அப்படின்னு ஜெபம் பண்ணுவார். அதே மாதிரி பேய் வந்து அவனை விட்டு போயிடும். சொல்லுவார், இனி நீ வந்து ஃப்ரீ ஆகிட்ட, நீ வந்து இனிமேட்டுக்கு எப்பயும் போல் இருக்கலாம், நீ மறைய மாட்ட, உன்னை அந்த பேய் வந்து இனிமேட்டு வெளியே கூட்டிகிட்டு போகாது, நீ யார் கண்லேயும் படாமல் அந்த மாதிரிலாம் பழைய மாதிரிலாம் நீ இருக்க மாட்ட, இனிமேட்டு நீ தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிச்சி விட்ருவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அமெரிக்கா ஊழியக்காரர் வந்து வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்து கடவுளை பற்றி சொல்லுவார். கொர்னோலியோக்கிட்ட கடவுளை பற்றி சொல்லுவார். அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக ஒரு 5-6 வருஷம் கழித்து திருப்பியும் வருவார். 5-6 வருஷம் இல்லை, ஒரு 10 வருஷம் 15 வருஷம்னு வச்சுக்கலாம். வரும்போது அவன் பெரியவன் ஆயிடுவான் கொர்னோலியோ. அவனுக்கு வந்து ஒரு கல்யாணம் ஆயிரும், ஒரு பொண்ணு ஒன்று இருக்கும். இவர் வந்து இந்த ஊழியக்காரர் வந்து எப்படி இருக்கன்னு விசாரிக்க வந்திருப்பார். நல்லா பைபிள் வாசிக்கிறியா, ஜெபம் பண்ணுறியா, கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னா சொல்லிட்டு அப்புறம் கிளம்பிடுவார். இந்த கதை வந்து இதோட முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.